Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டு வைத்திருக்கும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதாவது ரேஷன் கார்டு வைத்திருக்கும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வரை கடன் வழங்கப்படும், வட்டியில்லா கடனாக வழங்கப்படும் சொல்லி ஒரு செய்தி வெளியாக இருக்குது ஜீ தமிழ் நியூஸில். அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட அப்டேட் கிடைக்கும். ஓகே, வாங்க அந்த செய்தி என்னன்னு பார்ப்போம். அதாவது ரேஷன் கார்டு இருந்தால் பெண்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கட் கடன் வட்டி இல்லா வழங்கப்படும் சொல்லி ஒரு செய்தி வெளியாக இருக்குது. பெண்கள் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் ஒன்றுதான் பெண்கள் தொழில் முனைவோருக்கும் லக்பதி திதி யோஜனா திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் பெண்கள் ரேஷன் கார்டு இருந்தாலே ஐந்து லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் வட்டியும் இல்லை. பயனாளிகளுக்கு கடன் திரும்ப செலுத்தும் போது அரசின் மானியமும் கிடைக்கும். இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பும் பெண்கள் மகளிர் சுய உதவிக்குழுக்களில் உறுப்பினராக இருக்க வேண்டும். அவர்கள் அங்கம் வகிக்கும் Magalir suyauthavikulu மூலம் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து கடன் பெற்றுக்கொள்ளலாம். லக்பதி திதி யோஜனா திட்டத்தில் சேர விரும்பும் பெண்கள் அரசின் மகளிர் சுய உதவிக்குழு அலுவலகத்துக்கு நேரில் செல்ல வேண்டும். அங்கு நீங்கள் செய்ய திட்டமிட்டுள்ள தொழில் குறித்து விளக்கம் கொடுக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு எந்த தொழில் செய்வது என்று எந்த திட்டமும் இல்லை என்றால் கூட இந்த அலுவலகத்தில் உங்களுக்கு தொழில் குறித்த விளக்கங்கள் கொடுப்பார்கள். அதில் உங்களுக்கு உகந்த தொழிலை தேர்வு செய்து அதற்கான உரிய பயிற்சியும் அரசு சார்பில் பெற்று இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். இதற்கு மகளிர் சுதை சுய உதவிக்குழு பொறுப்பாளர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். தேவையான ஆவணங்கள் என்னவென்றால் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர் என்பதற்கான ஆவணம் ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். பதினெட்டு வயது முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கும் மிகாமல் இருக்க வேண்டும். இந்த வரம்புகள் எல்லாம் உங்களுக்கு பொருந்ததாக இருந்தால் நீங்கள் லக்பதி நிதி யோஜனா திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். பெண்கள் தொழில் முனைவோராகவும் சுய சுயமாக வளர்ச்சி பெறுவதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த திட்டத்தின் இந்த திட்டம் மத்திய அரசால் செயல்படுத்தப்படுகிறது. விரும்பும் பெண்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஐந்து லட்சம் ரூபாய் வரை கட் வட்டி இல்லாமல் இருக்கும் ஒரு சூப்பரான திட்டம் இது. தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை பற்றி பொதுவாக விழிப்புணர்வு இல்லை. வட மாநிலங்களில் அதிகமானோர் இந்த திட்டத்தில் கீழ் அதிகம் பயன்படுகின்றனர். அதனால் கூடுதல் விவரங்களை அருகில் அருகில் இருக்கும் அரசின் தொழில் ஆலோசனை மையம், மாவட்ட தொழில் மையத்துக்கு சென்று கூடுதல் விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். பெண்களை லட்சாதிபதியாக்குவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். அதனால் எல்லாம் போயிட்டு நீங்கள் உங்கள் ரேஷன் கார்டை வச்சு செக் பண்ணி பாருங்கள், இந்த திட்டத்துக்கு நீங்கள் அவைலபிளாக இருக்கீங்களான்ட்டு. உங்கள் மகளிர் சுய சுய உதவிக்குழு தலைவர்கிட்ட கேளுங்க. நீங்கள் செக் பண்ணி இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணி உங்களுக்கான லோனை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.